அரை கிலோ எலும்பில்லாத சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/4 ஸ்பூன், தேவையான உப்பு, அடுத்து கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன், ஒரு முட்டை, அடுத்து சோயா சாஸ் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு இதை கலந்துருவோம். அவ்வளோதான். ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊறட்டும். இது போல் நான் டூத் பிக் எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். 20 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டிக்கு இதில் போட்டு வச்சுருக்கோம். எதுக்காக போட்டோம்னா, நம்ம எண்ணெயில் பொரிக்கிறப்போ சில ஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதுக்காக தண்ணியில் போட்டோம்னா அந்த சிக்கன் வேகிற டைமில் இதுவும் அந்த சூட்டுக்கு சரியாக இருக்கும். அதுக்காக தான் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். சிக்கன் வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த ஒவ்வொரு சிக்கனும் எடுத்து இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கலாம். ஃபுல்லுமே இந்த மாதிரி இந்த பக்கம் குத்தி இந்த பக்கம் லைட்டாக வெளியில் வர அளவுக்கு குத்தி எடுத்துக்கணும். இதே போல் எல்லா சிக்கனையும் ஸ்டிக்கில் போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பாருங்கள், டூத்பிக்கில் குத்தி எடுத்து வச்சாச்சு. எண்ணெய் ஒரு பக்கம் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். இது போல் ஒவ்வொரு பீஸாக எடுத்து பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா பொரிக்கணும். ரொம்ப மொறு மொறுன்னு பொரிக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி எடுத்துடணும். ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரி ஹார்டாயிரும். அதனால் சட்டுன்னு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு சிக்கன். வெந்தால் மட்டும் போதும், மொறு மொறுப்பெல்லாம் ஆக வேண்டாம். எடுத்துருவோம். இதே போல் மீதியும் பொரிச்சு எடுத்துடலாம். சிக்கன் வறுத்த எண்ணெயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கிறேன். 10 பல் பூண்டு, ஒரு 2 வரமிளகாயை குட்டி குட்டியாக வெட்டியிருக்கேன். அப்புறம் வெங்காயத்தாள் எடுத்திருக்கேன். இதை எண்ணெயில் சேர்த்துடலாம். கருக விடாமல் வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் போட்டுக்கலாம். இது கூட சிக்கனையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு 2 தடவை கிளறி விட்டாலே போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சூப்பராக பார்த்திங்கன்னா ஒரு chicken varuval ரெடி பண்ணியாச்சு. அதிகம் மசால் எதுவுமே சேர்க்காம கம்மியாக மசால் போட்டு சூப்பராக செஞ்சுட்டோம். நல்ல காரம், புளிப்பு, இந்த மாதிரி டேஸ்ட் அந்த பூண்டோட மணம்லாம் சேர்த்து சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்டிக்கில் வந்து நம்ம குத்தி சாப்பிட்றப்போ இப்படி எடுத்து சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இதே போல் சிக்கன் நீங்களும் எப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது.